Dernier verre, je m'accroche au trottoir dans une rue où l'alcool a noyé l'espoir.
உலகளவில் நாணய பயன்பாடு அதிகரித்து காணப்படும் சந்தர்ப்பத்தில் அந்த நாணயத்தின் வரலாற்று தகவல்கள் எமக்கும் தேவைதான். மீண்டும் ஒரு Canada நாட்டு நாணய தகவலுடன் உங்களை யூடியூப் வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியுடன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரம் ஆண்டு வரை பயன்படுத்தப்பட்ட பழைய நிக்கல் நாணய காலகட்டத்தை சேர்ந்த ஒரு சிறப்பான நாணயமாகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் இருபத்தஞ்சு சென்ட் என அச்சடித்து Canada நாட்டில் புழக்கத்தில் உள்ள நாணயம். இதன் விளிம்பு வட்ட வடிவமாகவும் இதன் நிறை நாலு தசம் ஒன்பது ஆறு கிராமாகவும் காணப்படுவதுடன் இதன் தடிப்பு ஒரு மில்லிமீட்டரும் இதன் விட்டம் ரெண்டு தசம் ரெண்டு சென்டிமீட்டராகவும் இதன் சுற்றளவு பதிமூணு தசம் எட்டு சென்டிமீட்டராகவும் காணப்படுகிறது. இந்த நாணயம் நல்ல நிலையில் காணப்படுமாயின் நல்ல மதிப்புள்ள சிறப்பான பெறுமதியும் கொண்ட நாணயமாகவும் காணப்படுகிறது. இந்த நாணயத்தின் முன்பக்க தோற்றத்தை அவதானித்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் திகதி பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை எழுபது ஆண்டுகள் காமன்வெல்த் நாடுகளை ஆட்சி செய்த ராணியின் படமாகும். இந்த உருவத்தை வடிவமைத்தவர் ஆர்னோல்ட் மேகின் ஆவார். காமன்வெல்த் நாடாக Canada இருப்பதால் இங்கிலாந்து ராணியின் படம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இங்கே டி ஜே ரெஜினா என ஒரு வாசகம் காணப்படுகிறது. இது லத்தீன் வாசகமாகும். இதில் டி கடவுளின், ஜி அருள், ரெஜினா ராணி. இதன் முழு தமிழ் அர்த்தமாக கடவுளின் அருளால் ஆளும் ராணியாகும். இது பிரிட்டன் அரசு மரபின்படி ராணியின் அதிகாரம் கடவுளின் அருளால் வழங்கப்பட்டது என்ற நம்பிக்கையை இது காட்டுகிறது.
இந்த வாசகம் பல நூற்றாண்டுகளாக Canada நாட்டு நாணயங்களில் பயன்படுத்தப்படுகிறது. இது அரச மரபு, வரலாறு, நாணய கலாச்சாரம் ஆகியவற்றின் சின்னமாகவும் கருதப்படுகிறது. இந்த நாணயத்தின் மறுபக்கத்தை அவதானித்தால் அங்கே இருபத்தஞ்சு சென்ட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நாட்டின் பெயர் Canada எனவும் மான் ஒன்றின் தோற்ற படமும் அச்சு பொறிக்கப்பட்டுள்ளது. கொம்பு உள்ள மான் என்பது கேரிபு ரெயின்டியர் என்று அழைக்கப்படும். இது உலகின் மிக குளிரான பகுதிகளில் வாழும் ஒரு சிறப்பான விலங்கு. இந்த மான் வடிவம் அந்த நாட்டின் தேசிய முக்கியத்துவத்தை காட்டுகிறது. இது தேசிய அடையாள விலங்கு ஆகும். இது இயற்கை செல்வம், வலிமை, தேசிய பெருமை ஆகியவற்றின் சின்னமாக கருதப்படுகிறது. மீண்டும் ஒரு நாணய தகவலுடன் உங்களை சந்திப்பதில் நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் கை கைகூப்பி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.